Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல அருமையாக நல்ல கமகமான வாசனையோட செட்டிநாடு ஸ்டைல் Mutton masala பொடி. இதை நம்ம பக்குவமாக வீட்டிலே எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து வறுத்து பொடிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். ஒரு அஞ்சாறு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இந்த Mutton masala பொடி சேர்த்து Mutton varuval, மட்டன் குழம்பெல்லாம் பண்ணும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த Mutton masala பொடி யூஸ் பண்ணி Mutton varuval எப்படி பண்ணுறதுங்கிற ரெசிபியும் இங்கே நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். இது மட்டனுக்கு மட்டும் இல்லைங்க, சிக்கன் பண்ணலாம், வெஜ் ரெசிபீஸ்க்கும் சேர்க்கலாம். நல்ல வீடே மணக்கிற கமகம வாசனையோட அருமையாக இருக்குங்க இந்த Mutton masala சேர்த்து செய்கிற எல்லா டிஷ்ஷஸுமே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நல்ல செட்டிநாடு ஸ்டைல் Mutton masala செஞ்சு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதே சமயம் அந்த Mutton masala யூஸ் பண்ணி நல்ல ஒரு அருமையான மட்டன் சுக்கா வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த மசாலா பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. இங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கிறேன். நான் இங்கே எடுத்திருக்கிறது நாட்டு கொத்தமல்லி. இதோட கலர் நல்லாயிருக்கும், வாசனையும் டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்தது மிளகாய், நல்லா காரமான வரமிளகா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த காம்பு நீக்கிட்டு தான் நான் சேர்த்துப்பேன். ஸோ காம்பு நீக்கி மிளகாய் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது மற்ற பொருட்கள் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சீரகம், இருபத்தஞ்சு கிராம் சோம்பு, இருபத்தஞ்சு கிராம் மிளகு பெப்பர். அடுத்ததாக பட்டை, நான் இங்கே கெட்டி பட்டை ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக உடச்செடுத்து நம்ம வறுத்து பொடிக்கணும். ஸோ உடச்செடுத்து வச்சுக்கோங்க. கூட கருவேப்பிலை ஒரு ஃபுல் கைப்பிடி அளவுக்கு. அடுத்ததாக கல்பாசி ஸ்டோன் ஃப்ளார் ரெண்டு கிராம் அளவுக்கு. இது அதிகம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு போதும், நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்தது கிராம்பு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு. கிராம்பு வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்தா அந்த மசாலா ஃப்ளேவர் ஓவராக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த நெஞ்சு கரிக்கிற மாதிரி ஆகும். அதனால் கிராம்பு ஏலக்காய் அளவாக தான் சேர்க்கணும். ஏலக்காவும் அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து கசகசா பாப்பி சீட்ஸ், இது ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கிறேன். இது அந்த நம்ம Mutton kulambu மட்டன் வறுவலுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த க்ரீமி டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சில கண்ட்ரீஸில் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க, கிடைக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, கிடைச்சவங்க கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூணு பிரெஞ்சி இலை, அடுத்ததாக ஜாதிபத்திரி ஒரு ரெண்டு, ஸ்டார் அனைஸ் ரெண்டு, கூடவே ஒரு பதினஞ்சு டு இருபது முந்திரி பருப்பு. இதுவும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. நம்ம செய்கிற மட்டன் குழம்புக்கு ஒரு க்ரீமி திக்னஸ் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொறுமையாக கரிஞ்சிராமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்து பொடிச்சிடலாம். இப்படி நம்ம வறுத்துட்டு பொடிக்கும் போது அந்த மசாலா பொடியோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செல்ஃப் லைஃபும் கொஞ்சம் அதிக நாளுக்கு கிடைக்கும். மல்லி வறுக்கிற பக்குவம் எப்படின்னா நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும், கொஞ்சம் சுருக்குன்னு சூடு இருக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. ஸ்பைசஸ் நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் பக்குவமாக கவனமாக வறுத்துக்கணுங்க.
ஓவராக நம்ம வறுத்து விட்டுட்டோம்னா அது ஓவர் ரோஸ்ட் ஆகி கொஞ்சம் கரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த ஸ்பைசஸில் கசப்பு வந்துடும். ஸோ அதனால் நம்ம சேர்க்கிற ஸ்பைசஸை நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பக்குவமாக வறுத்தெடுத்துக்கணும். அதாவது ஸ்பைசஸ் கொஞ்சம் சுருக்குன்னு சூடாகணும், வாசனை வரணும். அந்த ஸ்டேஜோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற போட்டுறணும். நான் இங்கே சீரகம், சோம்பு, மிளகு ஈச் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்து நல்லா சூடான கடாயில் போட்டு நல்லா பக்குவமாக வறுத்து விட்டுக்கிறேன். நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற மல்லியோட சேர்த்து போட்டு விட்டுருவோம். கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். இது கூட மற்ற ஸ்பைசஸும் சேர்த்துருவோம். பத்து கிராம் அளவுக்கு பட்டை, அஞ்சு கிராம் கிராம்பு, அஞ்சு கிராம் ஏலக்காய். இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இது கூடவே மூணு பிரிஞ்சி இலையும் போட்டு விட்டு நல்லா வறுத்தெடுத்துருவோம். நல்லா இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா சூடாகி நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இப்போ பொடிக்கும் போது நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், அந்த மசாலா பொடியோட செல்ஃப் லைஃப்பும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்கிற மற்ற ஸ்பைசஸோடு சேர்த்து விட்டுருவோம். திரும்பவும் அதே கடாயில் மீதி இருக்கிற ஸ்பைசஸ் சேர்த்து விட்டுருவோம். ரெண்டு கிராம் அளவுக்கு கல்பாசி, ரெண்டு ஜாதிபத்திரி, கூடவே ரெண்டு ஸ்டார் அனைஸ், அடுத்ததாக இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கசகசா. இதுவும் அதே மாதிரி பக்குவமாக வறுத்தெடுத்துப்போம். இது நம்ம சூடான கடாயில் போட்டு விட்டுருக்குறோம். ஸோ டக்குன்னு குயிக்காகவே வறுபட்டுருங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிற மற்ற ஸ்பைசஸோடு சேர்த்துருவோம். அடுத்ததாக அந்த முந்திரி பருப்பையும் அதே மாதிரி பக்குவமாக கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு நம்ம எடுத்துடணும். நல்லா செவந்துருச்சு. நல்லா கரிஞ்சு போகாமல் செவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம அந்த முந்திரி பருப்பும் எடுத்து ஸ்பைசஸோட சேர்த்தாச்சு. அடுத்தது கருவேப்பிலையும் வறுத்து சேர்த்துருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கழுவி சுத்தம் பண்ணி ஆற வச்சு வச்சுருந்ததை கடாயில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு சுருங்கி நல்லா கிறிஸ்பி ஆக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுட்டு வறுத்து வச்சிருக்கிற மற்ற ஸ்பைசஸோட சேர்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக அந்த மிளகாயும் வறுத்து சேர்த்துருவோம். நூறு கிராம் அளவுக்கு காரமான வரமிளகாய் நல்லா சூடான கடாயில் போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்தெடுத்துருவோம். இந்த மிளகாவும் நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு சூடாகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டும். அவ்வளோதான், எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ வறுத்த ஸ்பைசஸ் எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா ஆற வச்சுருவாங்க. சூடாக அப்படியே அரைக்கக்கூடாது. ஸோ நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மெஷினில் கொடுத்தும் நம்ம அரைச்செடுத்துக்கலாம். இல்லை நம்ம இங்கே கம்மியான குவான்டிட்டியை வறுத்துருக்கிறங்காட்டிக்கு மிக்சிலையும் நம்ம போட்டு அரைச்செடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்கிறேன்.
நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டுப்போம். ஏன்னா ஒன்றா எல்லாமே ஒட்டுக்கா அரைக்க முடியாது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டுட்டேன். இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிப்போம். அரைச்சிட்டு ஒரு அகலமான பாத்திரத்துலேயோ ஒரு தட்டுலேயோ போட்டு எடுத்து வச்சுருவாங்க. அது மிக்சியில் அரைக்கும் போது எப்படி கொஞ்சம் பவுட்ரு கொஞ்சம் சூடாகும். அது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வறுத்த பொருள் எல்லாமே அரைச்சாச்சு. நல்ல வீடே மணக்கிற கம கமன்னு வாசனையோடு இருக்குங்க மசாலா பொடி. இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் செய்கிற எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம Mutton varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. இங்கே ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். போனோட இருக்க பீசஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த கழுவின மட்டனை நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாங்க. இப்போ மட்டன் கம்ப்ளீட்டாக குக்கரில் சேர்த்தாச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருவோம். இந்த மட்டன் கொஞ்சம் உப்பு பிடிச்சி வெந்து வரட்டும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருவோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சுருவாங்க. மூடியை வந்து இப்போ டைட்டாக போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம். குக்கர் மூடியை ஜஸ்ட் மேலால் வச்சு விட்டுருங்க. அதாவது இந்த மட்டன் கொஞ்சம் வதங்கி தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ இருக்கட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், மட்டன் கலர் மாதிரி இருக்குது, வதங்கி இருக்குது, தண்ணி விட்டு வந்திருக்கு. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம தண்ணி ஒரு சொட்டு கூட விடலை, அது இவ்வளோ தண்ணி விட்டு இருக்குது. இப்போ நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறோம். அதுவே நல்லா அந்த ஸ்டீம் பிடிச்சி ஒரு நல்லா ஜம்முன்னு வெந்துடும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ குக்கர் மூடியை டைட்டாக போட்டு விட்டு வெயிட்டு வச்சு ஒரு நாலு டு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். கரெக்டாக வெந்துடும். அதாவது இப்போ முத்து நாட்டுக்கறினா ஒரு ரெண்டு விசில் அதிகமாக விட்டுக்கோங்க. இளம் ஆட்டுக்கறினா ஒரு ஒரு விசில் கம்மியாக விட்டுக்கோங்க. பட் ஒரு நாலஞ்சு விசிலில் பர்ஃபெக்டாக வெந்துடும். இப்போ அஞ்சு விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், மட்டன் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. தண்ணியும் அளவாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை. ஸோ இருக்கட்டுங்க. ஸ்டவ்வில் நல்லா இங்கே ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சுங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கொஞ்சம் சேர்க்கும் போது mutton roast, mutton ghee roast ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் நல்லா உருகி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக நம்ம சோம்பு போட்டு பொரிய விட்டுறலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அடுத்ததாக இதில் பூண்டு சேர்த்துருவாங்க. நான் இங்கே சின்ன சின்ன சைஸு பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய பூண்டுன்னா அதே அளவாக ஒரு நாலஞ்சு பூண்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுருவோம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரட்டும்.
இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். இப்போ இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி. இந்த மட்டன் சுக்கா வறுவலுக்கு இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறது ஹைலைட்டுங்க, நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். பட் சின்ன வெங்காயம் நல்ல ஒரு பெஸ்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா முழுமையாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற அந்த மட்டனை அந்த தண்ணியோடவே சேர்த்துக்குவோம். தண்ணி இங்கே அளவாக விட்டு தான் வேக வச்சுருந்தோம். ஸோ அதோடவே அப்படியே சேர்த்தாச்சு. நல்லா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா பெரட்டி விடுவோம். அந்த தண்ணி சுண்டி கொஞ்சம் வெந்து வரட்டும். ஸோ இருக்கட்டுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கணும். நம்ம இப்போ இங்கே அரைச்சி வச்சுருக்கிற அந்த Mutton masala பொடியிலேருந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Mutton masala பொடியை எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒரு நல்லா நரைச்சளந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தோம். அதை ஞாபகம் வச்சுட்டு மீதி உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம இப்போ சேர்த்துருக்கிற அந்த மசாலா பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி மீதி உப்பு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஈவனாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேகறக்கு விட்டுருவோம். அதாவது இது நல்லா கொஞ்சம் வெந்து திக்காகணும், கொஞ்சம் சுண்டி வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ ஏழு எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை தூவி விட்டுருவோம். கூடவே ஒரு அஞ்சாறு கருவேப்பிலையும் தூவி விட்டுருவோம். நல்லா கலந்துருவோம். இப்போ ஓப்பன்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிக்குவாங்க, இன்னும் கொஞ்சம் திக்காகும். இந்த Mutton masala பொடி யூஸ் பண்ணி நம்ம மட்டன் குழம்பும் பண்ணலாம். அப்போ வந்து தாளிக்கிறப்ப தக்காளி சேர்த்துக்கணும். இந்த Mutton masala பொடி கொஞ்சம் அதிகமாக, இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்துட்டு ஃபைனலாக எல்லாம் வெந்து முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் மசாலா அரைச்சி விட்டு செஞ்சால் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி குழம்பும் ரெடி பண்ணிக்கலாம் இதே மட்டன் மசாலாவை யூஸ் பண்ணி. பாருங்கள், அவ்வளோதாங்க, அருமையான சுவையான மட்டன் சுக்கா வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ஸோ Mutton masala பொடி இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டா டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த Mutton masala பொடியை யூஸ் பண்ணி நம்ம சிக்கன் மற்ற வெஜ் ரெசிபீஸும் பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் மட்டன் சுக்கா வறுவல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபீஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.